ஹாய் மக்களே, எப்படி எல்லாரும் இருக்கிறிய? மணி இப்போ எத்தனை? தியான், மணி எத்தனை? எல்லாரும் உறங்கியிருப்பியன்னு நினைக்கிறேன். நான் சும்மா ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நைட்டு. சரியா? மணி இப்போ 11க்கு 10:55 ஆவியாச்சு. எல்லாரும் நைட்டு சாப்பிட்டு தூங்கி இருப்பியன்னு நினைக்கிறேன். வெளிநாட்டில் இருக்கவியெல்லாம் வேலை முடிஞ்சு இப்போ தான் வந்திருப்பிய. இங்கே நம்ம ஊரில் எல்லாம் எல்லாரும் சாப்பிட்டு எடுத்துட்டு தூங்கி இருப்பினோம். நான் தூங்க போனேன். சரி, ஒரு லைவ் போடுவோம், சேனல் கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்கு, நல்லா வரல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஒரு லைவ் போடுவோன்னு வந்தேன். இந்த தியான் பயல்கிட்ட சொன்னேன், லேய் லைவ் போட போகிறோம், அம்மை கூட வான்னு. அந்த ஃப்ராடு உறக்கத்துக்கு போய் கிடக்கு. இந்த தியான் பையன் முழு ஃப்ராடு. உறக்கத்துக்கு கொண்டு இருத்துனா சோபால துள்ளி, ஏ அப்பா, சோபால துள்ளியா. எங்க அப்பா காட்டு கத்து கத்தியாரு. எங்க அப்பா உறக்கத்துக்கு கிடக்கு. அப்பா, ஒரு ஹாய் சொல்லுங்க அப்பா.
ஹாய் மக்களே, நன்றாக உறங்கி நன்றாக முழித்து நன்றாக இருங்கள். வணக்கம், குட் மார்னிங்.
அப்புறம்
அடுத்த
தியான், தியான் பேசு. என்ன? தியான, அதனால பேசக்கூடாது. நீ எப்போ விஜய கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சின்னு சொல்லுவான். அப்புறம் என்னன்னா, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிற பையன் காலைல 9 மணின்னா ஸ்கூல் போனான். அவன் ஆடியதும் பாடியதையும் பார்த்துக்கிடுங்க. வா. பேசு. எல்லாரும் எப்படி இருக்குதியே? நல்லா இருக்குதீங்களா? பேசு பிள்ளை.
அடுத்து எனக்கு மீனை பாருங்க கைஸ்.
அவனு மீனை பார்க்கணுமா? எங்க கிடக்கு? அப்புறம் நமக்கு ஏதாவது கமெண்ட் வந்தால் கூட, ஏதாவது கமெண்ட் வந்தால் பதில் அதை பார்த்து நம்ம பதில். நமக்கு ஒரு கமெண்ட்டை வரல. கமெண்ட் வராத இருக்கிறது நல்லது. ஏன் மீன் வளர்க்கியா? நாலு மீன்.
இது மோலி மீன்.
அப்புறம் என்னன்னா, அடுத்து ஒரு மீனை காட்டியான்.
இது ரெயின்போ ஷார்ட்டு.
பேசு.
இன்னொரு பெரிய தொட்டில அடக்கு. Daily, tank cleaner. அடுத்தது டேலியும் டேங்க் கிளீனரும். ஆமா.
ரெண்டு டேங்க் கிளீனர்.
அப்புறம் நைட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு உறக்கத்து வந்தோம். ஒரு லைவுக்கு வருவேன்னு வந்தோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இல்லை ஏதுன்னு சொல்லுங்கள். நாளைக்கு என்ன பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகணும், அம்மா மாதிரி வேலையெல்லாம் செய்யணும், சமையல் பண்ணணும். பிள்ளைங்கள அப்போ இந்த பிள்ளைகளை உடையது பெரும்பாடு. இந்த பிள்ளைய உடையது எனக்கு கொடூரமான பாடு. அப்புறம் எங்கள் ஊரில் ஒரு வீட்டில் லைட்டு கிடக்காது. ஏன்னா எல்லாருமே தூங்கி இருப்பாங்க. சரி மக்களே, வெளியில் காட்டில் நினச்சா இருட்டாவியாச்சு. சரி, எல்லாரும் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க, சரியா? நாளைக்கு மறுபடியும் லைவில் பார்ப்போம். பாய் தியான்.
Bye guys.
எங்கள் சேனலை நல்லபடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. பாய்.
பாய்.
ஓகே.
அடுத்த இல்லை, அடுத்தலாம் எனக்கு ஃபேனில் லரோட்டோ ஃபேனில் ஆரஞ்சு கலர் ஹார்ட் அடி கொடுங்க. கக்காச்சி பிடிக்கலாம் ஒயிட் கலர் ஹார்ட் அடி. அதுக்கு எவ்வளோ விஷ் போகுதுன்னு பார்ப்போம். இன்னும் எடுங்க அது.